நகர சாலையின் ஓரமாக பத்து வயது சிறுமி மகிழினி பஞ்சுமிட்டாய் கூடை சுமந்து கொண்டு நடந்தாள். பஞ்சுமிட்டாய், பஞ்சுமிட்டாய்! அவள் குரலில் குழந்தைத்தனம் இருந்தாலும் அவள் கண்களில் வாழ்க்கையின் சுமை தெளிவாக தெரிந்தது. வீடு இல்லை, அம்மா அப்பா இல்லை, வயிற்றுப் பசியே அவளின் நிரந்தர தோழன். தெரு தெருவாக அலைந்த அவளின் கால்கள் ஒரு நேரத்தில் வலியில் தளர்ந்தன. சாலையோரம் இருந்த குப்பைத் தொட்டிக்குப் பக்கத்தில் மகிழினி உட்கார்ந்தாள். தண்ணீர் பாட்டிலில் இருந்த சிறிதளவு தண்ணீரை எடுத்து குடிக்க முயன்றாள். அப்போது ஒரு குழந்தை அழும் சத்தம். தண்ணீர் குடிப்பதை நிறுத்தி சுற்றும் முற்றும் பார்த்தாள். யாருமில்லை. மீண்டும் அந்த அழுகை. அவள் கவனமாக கேட்டாள். அந்த சத்தம் அவளுக்கு அருகில் இருந்த குப்பைத் தொட்டியிலிருந்து. பயத்தோடு தயக்கத்தோடு அந்த குப்பைத் தொட்டியை நோக்கி நடந்தாள். உள்ளே பார்த்தவுடன் அவள் உடல் முழுக்க நடுங்கியது. அந்த குப்பைக்குள் ஒரு அழகான ஆண் குழந்தை. கண்ணீர் தன்னிச்சையாக வழிந்தது. உன்னை யாரு இப்படி இங்கே போட்டது கண்ணே? இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா? குழந்தையை மெதுவாக தூக்கி அணைத்தாள். சுற்றிலும் பார்த்தாள். யாருமில்லை. அந்த நிமிடமே அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். நானும் தனியாகத்தான் இருக்கேன். எனக்காக கடவுள் அனுப்பிய வரம் நீ. இன்னிலிருந்து நீ என் தம்பி. உனக்கு அக்கா நான் இருக்கேன். குழந்தை முகத்தை பார்த்து சிரித்தாள். உன் பெயர் என்னன்னு தெரியல. ஆனா இப்போ நான் தான் உனக்கு பேர் வைக்கப் போறேன். கதிர். அந்த நாளில் ஒரு குழந்தைக்கு உயிர் கிடைத்தது. ஒரு சிறுமிக்கு ஒரு வாழ்க்கை பொறுப்பு கிடைத்தது. மகிழினி கதிரை தூக்கிக் கொண்டு நகரத்திற்கு வெளியே இருந்த ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள தன் குடிசை வீட்டிற்குச் சென்றாள். வீடு சின்னது, ஆனா மனசு பெரியது. குடிசையை சுற்றி வேலியாய் பூத்திருந்த பூக்கள் அந்த வீட்டுக்கு ஒரு அழகு சேர்த்திருந்தன. அடுத்த நாள் முதல் முதுகில் கதிரை சுமந்தபடியே மகிழினி பஞ்சு மிட்டாய் விற்றாள். அவள் கஷ்டப்பட்டாள், பசியை பொறுத்தாள். ஆனா ஒருபோதும் கதிரின் பசியை அனுமதிக்கவில்லை. காலம் சென்றது. அவள் தம்பியை பள்ளியில் சேர்த்தாள். அவன் படிப்பில் முன்னேறினான். பள்ளி, கல்லூரி எல்லா இடத்திலும் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். ஒரு நாள் தன் பட்ட சான்றிதழை அக்காவின் கைகளில் வைத்து சொன்னான். அக்கா, இது உன்னோட உழைப்புதான். மகிழினியின் கண்களில் கண்ணீர். ஆனா அது சந்தோஷக் கண்ணீர். அவள் பட்ட கஷ்டத்திற்கு இறுதியாக ஒரு நல்ல பலன் கிடைத்தது. கதிர் நகரத்தில் நல்ல வேலைக்குச் சேர்ந்தான். சம்பாதித்தான். முதலில் செய்த காரியம் தன் அக்காவை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தது. சில நாட்கள் கழித்து ஒரு செய்தி வந்தது. அக்கா இனி இல்லை.
அந்த வார்த்தைகள் கதிரின் வாழ்க்கையை நிறுத்திவிட்டது போல இருந்தது. துக்கத்தில் ஆழ்ந்தான். மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் அக்கா சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. உலகத்தில் யாரையும் நம்பியும் இருக்காதே. நானே இல்லன்னாலும் நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ்ந்து காட்டணும். கண்ணீருடன் வானத்தை பார்த்து சொன்னான். சரி அக்கா, உன்னைப் போலவே நானும் வாழ்ந்து காட்டுறேன். நகரத்தில் வேலை செய்யும்போது அவனுக்கு அவள் அக்கா போலவே பாசம் காட்டும் ஒரு பெண் கிடைத்தாள். அவள் பெயர் கவிதா. இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்குப் பிறகு அவர்கள் கதிரின் பழைய குடிசை வீட்டிற்கே திரும்பி வந்தனர். அந்த இடம் அவனுக்கு கோவில் போல. கதிர் ஐந்து ஏக்கர் நிலம் வாங்கி விவசாயம் செய்து வாழ்க்கையை அமைத்தான். சில காலத்திற்குப் பிறகு குழந்தை. கவிதா கர்ப்பமானாள். ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. கதிர் குழந்தையை கையில் எடுத்தவுடன் அவனின் கண்களில் கண்ணீர். என் அக்காவே எனக்கு மகளா பிறந்திருக்கா. அவள் பெயரை வைத்தான், மகிழினி. அக்காவின் பெயரே அவன் வாழ்க்கையின் அடையாளம். மூவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். கதிர் இறுதி வரைக்கும் தான் யார், எங்கிருந்து வந்தான் என்று அறியாமலேயே வாழ்ந்தான். அவனுக்கு தெரிந்தது ஒன்றே, அவள் அக்கா செய்த தியாகம். அவள் தன் வாழ்க்கையை அவனுக்காக அர்ப்பணித்தது. ஆனா அவள்தான் அவனுக்கு உயிரையும் அடையாளத்தையும் முழு வாழ்க்கையையும் கொடுத்தாள் என்பது அவனுக்கு ஒருபோதும் தெரியவில்லை. சில பேர் நமக்காக பல தியாகங்கள் செய்திருப்பார்கள். சில சமயம் வாழ்க்கையே உயிரையே காப்பாற்றியிருப்பார்கள். ஆனால் அது எல்லாம் நமக்கு தெரியாமலேயே போய்விடும்.